நிகழ்ச்சி தொடர்கிறது. நேர இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். ஆகாஷ் வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
எங்க இருந்து பேசுறீங்க ஆகாஷ்?
நான் விழுப்புரம்ல பேசுகிறேன்.
சரிங்க ஆகாஷ், மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க.
வணக்கம் சார், சொல்லுங்க.
ஹலோ வணக்கம் டாக்டர். வணக்கம். என்னோட வயசு பார்த்தீங்கன்னா 27 ஆகுது.
சரிங்க சார்.
நான் விழுப்புரத்துல பேசுகிறேன். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து, நெஞ்சு, இடுப்பு, கால் தொடை பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமா அரிப்பு இருந்துகிட்டே இருந்தது.
ஓகே. சரிங்க சார்.
சொரியும் போது, அரிக்கும் போது சொரியும் போது பார்த்தீங்கன்னா மீன் செதில் மாதிரி வட்ட வட்டமாக மாவு மாதிரி கொட்டிகிட்டே இருந்தது.
ஓகே.
ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ரத்தம் கசியும், அப்புறம் பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும்.
சரி, சொரியாசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்களா?
இதை போய் நாங்கள் ஹாஸ்பிட்டல், ஆமாம், ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது சொரியாசிஸ் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த ஆயில்மெண்ட்டும் போட்டுமே குறையவே இல்லை டாக்டர். அது
சரி, இப்ப களிம்புகள் யூஸ் பண்ணும் போதுமே வந்து உங்களுக்கு அரிப்புகள் குறையலைங்களா?
ஆஹா, இது அது பார்த்தீங்க அப்படின்னா 1 hour நல்லா இருக்கு, அதுக்கு மேலே அரிப்பு அதிகமாகுது.
சரி, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சார் நீங்க?
விழுப்புரம்லேருந்து பேசுகிறோம் டாக்டர்.
சரி, அந்த பொடுகு மாதிரி உதிரல் இருக்குங்களா?
இருக்கு இருக்கு டாக்டர்.
சரி, ஓகேங்க சார், கவலைப்பட வேண்டாம். எவ்வளவு நாளா இந்த தொந்தரவுகள் இருக்கு?
எனக்கு 2 வருஷம் மேலே இருக்கு டாக்டர்.
ஓகே, 2 வருஷமா இருக்குங்களா? சரி, ஓகே. இப்ப என்னன்னா, நீங்க வந்து களிம்புகள் போட்டாலுமே வந்து அரிப்பு குறையல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சில பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த களிம்புகள் போடும்போது, மாத்திரைகள் போடும்போது பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கம்ப்ளீட்டா சரியாயிடுது டாக்டர், அதாவது நார்மல் ஸ்கின் மாதிரியே இருக்கு, ஆனா அதை விட்டேன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் இருந்த விட வந்து 2 மடங்கு அதிகமாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லி வருவாங்க. இப்ப வந்து உங்களுக்கு களிம்புகள் போட்டாலுமே வந்து குறையலன்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப என்னன்னா, இந்த சொரியாசிஸ் முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, கழிவுகள் வந்து உடம்புல வந்து தேங்குறது, அந்த ரசாயனம் கலந்த உணவுகள்லாம் சாப்பிடுறோம் இல்லைங்களா, அதை வந்து வெளியேற்ற இந்த வியர்வை குளங்கள் வந்து அந்த ரசாயனங்கள்லாம் வந்து வெளியேற்ற முயற்சிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல ஒரு எரப்ஷன்ஸ் மாதிரி ஏற்படுது. அதுதான் வந்து அங்க சொரியாசிஸ் மாதிரி கண்டு கண்டா இருக்கிறது. இப்ப சொரியாசிஸ்ன்னு சொன்ன உடனே வந்து ரொம்ப ஒரு பயத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப அச்சுறுத்தும் ஒரு நோயின்னு கூட இதை சொல்லலாம். இங்க நிறைய மன அழுத்தத்துக்கு வந்து மக்கள் வந்து ஆளாயிடுவாங்க. ஏன்னா வந்து சொரியாசிஸ் உடனே வந்து சரியாகாதுன்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைன் கொடுத்துருவாங்க, வாழ்க்கை ஃபுல்லா மருந்து எடுக்கணும்னு சொல்லி பயமுறுத்தி விட்டுருவாங்க. இது வந்து உண்மைதானான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நாங்க எங்களோட RJR மருத்துவமனையில பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான சொரியாசிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். சரி பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது என்னன்னா, திரும்ப வராத அளவு சரி பண்ணி கொடுத்துருக்கோம். 15 வருஷம் 20 வருஷமா சொரியாசிஸ்னால கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு கூட வந்து சொரியாசிஸ் வராத அளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சொரியாசிஸோட அறிகுறிகள் எதுவுமே திரும்ப அவங்களுக்கு லைஃப்ல வராத மாதிரி எந்த விதமான மாத்திரைகளும் வாழ்க்கை ஃபுல்லா எடுக்க தேவையில்லைங்கிற அளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு 2 வருஷமா தான் இருக்குன்னும் போது ஈஸியா சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்க வந்து பயப்படுவீங்க, இப்ப வந்து களிம்புகள் யூஸ் பண்ணி கூட எனக்கு வந்து குறையலையே எப்படி டாக்டர் அப்படின்ட்டு. முதல்ல என்னன்னா, உடம்புல இருக்க கழிவுகளை வந்து வெளியேற்றணும். இந்த ஆயின்மெண்ட் போட்டு கூட கேட்கலன்னா உடம்புல வந்து ரொம்ப கழிவுகள் வந்து தேங்கி இருக்குன்னு அர்த்தம். இதை வந்து வெளியேற்றணும். இப்ப கழிவுகளை வெளியேற்றுறதுக்கான உள்மருந்துகள் நம்ம RJR மருத்துவமனையில கொடுத்துட்டு வரோம். அது மட்டும் இல்லாம கோலோன் ஹைட்ரோதெரப்பி மாதிரியான சிறப்பான எக்ஸ்டர்னல் தெரப்பிஸும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கோலோன் ஹைட்ரோதெரப்பி கொடுக்குறோம், அதே மாதிரி கஷாய வஸ்தி கொடுக்குறோம், ஸ்னேக வஸ்தி கொடுக்குறோம். இந்த மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பிஸும் வந்து ரொம்ப சிறப்பா கொடுத்துட்டு வரோம் கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஸ்கின் டிசார்டர்னு சொல்லிட்டு வரும்போது FIR treatment கொடுக்கறது, தானிய அமிலம் தாரா கொடுக்கறது, இந்த மாதிரியான, அதே மாதிரி ஃபுல் பாடி ஸ்டீம் கொடுக்கறது, அதாவது வியர்வை மூலமா அந்த கழிவுகளை வெளியேற்றத்துக்கு ஃபுல் பாடி ஸ்டீம் கொடுக்கறது மாதிரியான எக்ஸ்டர்னல் தெரப்பிஸும் ரொம்ப சிறப்பா கொடுத்துட்டு வரோம். இப்ப வந்து நாங்க கொடுக்குற மூலிகை மருந்துகளை நீங்க சொரியாசிஸ்க்குன்னு சொல்லி எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு 4-5 நாளே பாத்தீங்கன்னா அரிப்பு நல்லா குறைஞ்சு வந்துடும். ஒரு 10 நாள்ல இந்த பொடுகு மாதிரி உதிரல் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். ஸ்கின் வந்து ஓரளவுக்கு நார்மல் மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த பேச்சஸ் மட்டும் தான் இருக்கும். அந்த ட்ரைனஸ், அந்த பொடுகு மாதிரி உதிரெல்லாம் வந்து ஒரு வாரம் 10 நாளே கம்ப்ளீட்டா வந்து ஸ்டாப் ஆயிடும். பொடுகு மாதிரி உதிரவே உதிராது. ஏன்னா நிறைய பேஷண்ட் பேசிட்டு இருப்பாங்க, அப்படியே எந்திச்சு போனாங்கன்னா அந்த இடம் ஃபுல்லா பவுடர் பவுடரா இருக்கும். அவ்வளோ பொடுகு மாதிரி உதிர்ற பேஷண்ட்ஸ்க்கு கூட வந்து 10 நாளே கம்ப்ளீட்டா பொடுகு உதிரல் வந்து ஸ்டாப் ஆயிடும். அதே மாதிரி அரிப்பும் வந்து ஒரு வாரம் 10 நாளே நல்லா குறைஞ்சு வந்துடும். ஒரு 15 நாள்ல பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். அதே மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷா வந்து பாடியை ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கழிவுகள்லாம் வந்து வெளியேற ஆரம்பிக்க ஆரம்பிக்க பாடியே வந்து நல்லா ஃப்ரீ ஆயிடும். இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் வந்து நல்லா குறைஞ்சிரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னா சொரியாசிஸ்னும் போது கவுன்சிலிங்கும் டாக்டர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது ஒரு விஷயமே கிடையாது ஆக்சுவலா. அதை வந்து டாக்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெளிவா புரிய வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஸ்கின் வந்து அந்த இச்சிங், அதாவது அரிப்பு, அந்த ரத்தம் கசிதல், சீழ் கசிதல், அந்த பொடுகு உதிரல் எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து சரியாகி அந்த ஸ்கார்ஸ் மட்டும் தான், அந்த தழும்புகள் மட்டும் தான் வந்து இருக்குமே. ஆனாலுமே வந்து திரும்ப வராம இருக்கிறதுக்கான மருத்துவமும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தே கொடுத்துருவோம். அப்படின்னா பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு 2 வருஷமா இருக்கு இல்லைங்களா, ஒரு 3 மாசம் மருத்துவத்திலேயே வந்து கம்ப்ளீட்டா இதுல இருந்து நீங்க வெளியே வந்துடலாம். வெளியே வந்துடலாங்கிறது மட்டும் இல்லாம திரும்ப வராமலும் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப ஆயின்மெண்ட் போடுறது, மாத்திரைகள் போடுறதுலாம் பண்ணீங்கன்னா திரும்ப வந்துடும். ஆனா வந்து நம்ம நோயோட வேர்க்காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால சொரியாசிஸ் வந்து சரியாகிறது மட்டும் இல்லாம இந்த சொரியாசிஸோட அறிகுறிகளான அரிப்பு அதிகமா இருக்கிறது, ரத்தம் கசியறது, பொடுகு மாதிரி உதிரல், இந்த சீழ் கசியறது, இது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா சரியாகிறது மட்டும் இல்லாம திரும்ப வராம இருக்கும். திரும்ப வராம இருக்கும்னா 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு கூட திரும்ப வராம இருக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான சொரியாசிஸ் பேஷண்ட்ஸ் வந்து நம்ம RJR மருத்துவமனையில வந்து இதுக்காக மருத்துவம் பார்த்து ரொம்ப வருஷமா இருந்த சொரியாசிஸ், ரொம்ப வருஷம்னா 15 வருஷம் 20 வருஷமா இருந்த சொரியாசிஸ் கூட வந்து 10 வருஷம் கழிச்சு கூட வந்து திரும்ப வராம நல்லா நார்மலான லைஃப லீட் பண்ணிட்டு இருக்காங்க. விழுப்புரம்லயே நம்ம ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் இருக்கு. விழுப்புரம்லயும் இருக்கு, விருதாச்சலம், கடலூர், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை மாதிரியான இடங்களையும் இருக்கு. உங்களுக்கு எந்த பிரான்ச் பக்கம் அப்படிங்கறத பாருங்க. இங்க கீழே தெரியிற நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி உங்களுக்கு எந்த பிரான்ச் பக்கம் அப்படிங்கறத கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி உள்மருந்துகள் வந்து எடுக்க ஆரம்பிங்க. இந்த களிம்புகள் எல்லாம் விட்டுடுங்க. சரிங்களா? இதுக்கு ஈஸியா சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் தான் இது.
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து மற்றும் ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். திவ்யா வணக்கம்.
வணக்கம் மேடம், என் பேர் திவ்யா.
திவ்யா, எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
மேம்.
திவ்யா, நீங்க இணைப்புல இருக்கீங்க, உங்க தொலைக்காட்சி உணர்வை குறைச்சிட்டு பேசுங்க.
ஆ okay ma'am.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க திவ்யா?
பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் மேம்.
சரிங்க திவ்யா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க.
வணக்கம்மா.
வணக்கம் மேடம், என் பேர் திவ்யா, பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து எங்கள் தாத்தாக்காக கேட்கணும்.
சரி,
தாத்தாக்கு வந்து 78 வயசாகுது.
சரி,
நுரையீரலில் வந்து நிறைய சளி அடைச்சிருக்கு. மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிங்கம்மா.
வெளியே நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்து எங்கேயுமே சரியாகலை.
சரி, இன்ஹேலர்ஸ் ஏதாச்சும் யூஸ் பண்றாங்களா? இன்ஹேலர், நெபுலைசர் மாதிரி?
இன்ஹேலர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்ஹேலர் யூஸ் பண்ணுறாங்க.
சரிங்கம்மா. வீசிங்னு சொல்லியிருக்காங்களா?
வீசிங்னு சொல்லியிருக்காங்க.
எவ்வளவு நாளா இந்த தொந்தரவு இருக்குமா தாத்தாக்கு?
2 வருஷமாவே இருக்கு.
2 வருஷமா இருக்கு. இன்ஹேலர் எவ்வளவு நாளா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ லாஸ்ட் 1 இயராக தான் யூஸ் பண்ணுறாங்க.
சரிங்கம்மா. இப்ப இன்ஹேலர் வந்து எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா யூஸ் பண்ணுவாங்க? அதாவது ஒரு நாளைக்கு எத்தனை டைம் வந்து இன்ஹேலர் யூஸ் பண்றாங்க?
ஒரு 4-5 வாட்டி யூஸ் பண்ணுவாங்க.
4-5 வாட்டி யூஸ் பண்றாங்களா?
ஆ.
சரி, ஓகேமா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. சரிங்களா, சரி பண்ணி கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா இப்ப வந்து இன்ஹேலர் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. நெபுலைசர் யூஸ் பண்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. வரும்போதே நெபுலைசரோட தான் வருவாங்களே. இன்ஹேலரோட அடுத்த ஸ்டேஜ் இப்ப வந்து எப்படி அலர்ஜி வந்து சைனசைட்டிஸா மாறி வீசிங்கா மாறி ஆஸ்மாவா மாறுதோ அது மாதிரி இன்ஹேலரோட அடுத்த ஸ்டேஜ் பாத்தீங்கன்னா நெபுலைசர் யூஸ் பண்றது. நெபுலைசரோட வருவாங்க, இல்ல வந்து சொல்லுவாங்க என்னால நெபுலைசர்லாம் வாழவே முடியாது, இதை மட்டும் என்ன விட்டுற சொல்றாதீங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்குலாம் நம்ம என்ன மாதிரியான மருத்துவம் வந்து நம்ம rjr மருத்துவமனையில கொடுக்குறோம்னா, முதல்ல இன்ஹேலர் யூஸ் பண்றதை குறைக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? மூச்சோட சிரமம் வந்து குறையணும். அதாவது மூச்சோட சிரமம் இருக்கனால தான் இன்ஹேலர் யூஸ் பண்றாங்க. மூச்சோட சிரமம் குறைய குறைய வந்து ஆட்டோமேட்டிக்கா இன்ஹேலர் யூஸ் பண்றதையும் வந்து அவங்க குறைச்சிருவாங்க. சரிங்களா? இப்ப மூச்சோட சிரமம் குறையணும்னா ஃபர்ஸ்ட் நுரையீரல தங்கி இருக்க அந்த சளியை ஃபுல்லா வந்து வெளியேற்றுறோம். சளி மட்டும் கிடையாது, சளி, அந்த கோழை, அந்த நீர் எல்லாமே வந்து வெளியேற்றுற மாதிரியான உள்மருந்துகளும் தெரப்பி சிகிச்சையும் வந்து கொடுக்குறோம். தெரப்பி சிகிச்சை நம்ம நசியம் கொடுக்கறது, பொடி திமிர்தல் கொடுக்கறது, பொடிக்கிழி செஸ்டுக்கு பொடிக்கிழி கொடுக்கறது, இங்க இருக்க சளியை ஃபுல்லா கரைச்சி வெளியேற்றணும் இல்லைங்களா, அதுக்கு செஸ்டுக்கு பொடிக்கிழி கொடுக்கறது, புகை சிகிச்சை கொடுக்கறது, தூமபானம் கொடுக்கறது. நசியம் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சிறப்பா கொடுத்துட்டு வரோம். நம்ம ஹாஸ்பிட்டலே தயாரிச்ச ஒரு நசியம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆயில் இருந்து இருக்கு. இது கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இங்க தங்கியிருக்க சளி, நுரையீரல்ல இருக்க சளி ஃபுல்லா கரைஞ்சு வந்து வெளியேற ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து உள்மருந்துகள் நீங்க தொடர்ச்சியா எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா வந்து ஒரு வாரத்திலேயே வந்து அந்த சளி ஃபுல்லா வந்து குறைஞ்சு வந்துரும். இந்த கோழ கோழையா துப்புறதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா ஒரு வாரத்திலேயே கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடும். அதே மாதிரி ஒரு 15 நாள்ல பாத்தீங்கன்னா மூச்சோட சிரமம் வந்து நல்லா குறைஞ்சு வந்துரும். நல்லா ஃப்ரீயா தூங்கலாம். உங்களுக்கே அந்த வித்தியாசம் உங்களால கண் கூட வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி மூச்சோட சிரமம் குறைய குறைய நீங்க வந்து ஒரு நாளைக்கு 4-5 டைம் யூஸ் பண்ற இன்ஹேலர் வந்து ஒரு நாளைக்கு 2 டைம் ஆகும், ஒரு டைம் ஆகும். ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட், 1.5 மாசம் ட்ரீட்மெண்ட்லேயே பாத்தீங்கன்னா இன்ஹேலரே இல்லாம தான் நீங்க நெக்ஸ்ட் டைமே வருவீங்க. சரிங்களா? அவ்வளவு நல்லா இனி அந்த மூச்சோட சிரமத்தை வந்து அவ்வளவு நல்லா வந்து நம்ம குறைச்சு கொடுத்துடலாம். தொடர்ச்சியா ஒரு 3 மாதம் மருத்துவம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இப்போ 2 வருஷமா இருக்க அந்த வீசிங் பிரச்சனை வந்து இன்ஹேலர் இல்லாம, மூச்சோட சிரமம் இல்லாம, இந்த சளி கோழ பிரச்சனை இல்லாம, இருமல் அதிகமா இல்லாம, எந்த பிரச்சனையுமே இல்ல, மூச்சோட சிரமம் குறைஞ்சிட்டாலே வந்து உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து குறைஞ்சு வந்துரும். அதே மாதிரி திரும்ப வந்து அந்த இடத்துல சளி உற்பத்தி ஆகக்கூடாது, திரும்ப இடத்துல போய் அங்க போய் தங்கக்கூடாதுன்னா அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவம் வந்து நம்ம rjr மருத்துவம் ரொம்ப சிறப்பா கொடுத்துட்டு வரோம். நீங்க என்ன சொல்றது, இன்னும் உங்களுக்கு 4 வருஷம் 2 வருஷம்னா 4 வருஷமோ தான் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. 15 வருஷம் 20 வருஷமா இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த மூச்சோட சிரமம் இருக்கு டாக்டர்னு சொல்லி வந்த பேஷண்ட்ஸ்க்கு கூட வந்து நம்ம கொடுக்குற மூலிகை மருந்துகளையும் நாங்க கொடுக்குற தெரப்பி சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு நாங்க சொல்ற வாழ்வியல் மாற்றங்களையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்ததுனால இதுல இருந்து கம்ப்ளீட்டா வெளியே சரி பண்ணி வெளியே வந்தது மட்டும் இல்லாம திரும்ப வராம இருக்காங்க. திரும்ப இந்த சளிக்கான மாத்திரை போடுறது, இந்த மாதிரி வீசிங்கான பிரச்சனைக்காக இன்ஹேலர் யூஸ் பண்றது, இந்த மாத்திரைகள் யூஸ் பண்றது மாதிரி என்ன எந்த விஷயமும் இல்லாம நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. 78 வயசுன்னும் போது வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வீக்கா இருக்கும் ஆல்ரெடி பாடி, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நீங்க வந்து உடனே இதுக்கான மருத்துவம் பாத்துக்கிறது தான் நல்ல விஷயமா இருக்கும். பாண்டிச்சேரியில நம்ம RJR மருத்துவமனையோட கிளை இருக்கு, பாண்டிச்சேரியிலும் இருக்கு, பக்கத்துல கடலூர்லயும் இருக்கு. உங்களுக்கு எந்த பிரான்ச் பக்கம்னு பாருங்க, பார்த்துட்டு நீங்க டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்க. இப்ப வச்சிருக்க ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு போங்க, இப்ப என்ன இன்ஹேலர் யூஸ் பண்றாங்களோ எல்லாமே எடுத்துட்டு போய் டாக்டர்கிட்ட காமிங்க. அவங்க ஒரு டைம் பார்த்துட்டு நாடி பரிசோதனை பண்ணி பார்த்து உங்களுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகளை வந்து கொடுப்பாங்க.
அழைத்தமைக்கு நன்றிமா. இதை பத்தி தொடர்ந்து பேசலாம். மருத்துவ நேரம் நிகழ்ச்சியில் அடுத்து வருவது RJR herbal மருத்துவமனையின் சிறப்பு படக்காட்சி.
RJR herbal hospitals.
முடக்குவாத நோயால் அவதிப்பட்டவர் சிகிச்சைக்கு முன், முடக்குவாத நோயால் அவதிப்பட்டவர் சிகிச்சைக்கு பின்.
2 மாதம் முடக்குவாத பிரச்சனையால் நடக்க முடியாமலையும் திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது தூக்கிட்டு தான் போனேன். குழந்தைய பார்க்கறதுக்கு ரொம்ப சிரமமாயிடுச்சு. எங்கேயாவது ஒரு ரெஸ்ட் ரூம் போனாலும் சப்போஸ் எங்கனாலும் தூக்கிட்டு தான் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. வீட்டில் இருந்தாலும் சமைக்க முடியல, எதுவும் சாப்பிட முடியல, எல்லாமே ஹோட்டலில் தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. சப்போஸ் வேலைக்கு கூட சம்டைம்ஸ் போக முடியாமல் வீட்டில் தான் இருந்தோம். RJ ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வரும்போது நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நானும் எங்கள் அத்தையும் 2 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வந்த பிறகு இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு ஒரு மாதம் பிறகு இப்போதைக்கு கை காலம் நல்லா இருக்குது. இப்போதைக்கு குழந்தைங்க நல்லா பார்த்துக்கு வீட்டையும் நல்லா மேனேஜ் பண்ணிட்டு பிரச்சனை எல்லாம் இப்போ எதுவும் இல்லை. RJR ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப நன்றி.
RJR herbal hospitals.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு RJR, ஆரோக்கியம் என்றும் RJR, RJR herbal hospital. அன்பும் அக்கறையும் RJR, அனுதினம் உங்கள் நலம் காக்கும் RJR. உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் RJR.
மூட்டுவலி, ஆஸ்துமா, சோரியாசிஸ் எல்லாவற்றுக்குமே முழுமையான நிவாரணம்.
எங்களால் முடியும்.
RJR Herbal Hospitals, 150 plus years of service, 250 plus doctors, 75 plus branches.
இனி எல்லாம் சுகமே, இனி எல்லோரும் நலமே. உங்களை பூ போல் பார்ப்பார்கள், புன்னகையால் உங்கள் நலம் காப்பார்கள். அன்னையின் அன்பு RJR, ஆரோக்கியம் என்றும் RJR, RJR herbal hospital. அன்பும் அக்கறையும் RJR, அனுதினம் உங்கள் நலம் காக்கும் RJR. உடலில் ஆரோக்கியம் உங்களை அழகாக்கும் RJR.
மூட்டுவலி, asthma, சோரியா.
இடைவேளைக்கு பிறகு மீண்டும் மருத்துவ நேரம் நிகழ்ச்சி தொடர்கிறது. நேர இணைப்புல இருக்காங்க, பேசலாம். பழனிசாமி வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஐயா, எங்க இருந்து பேசுறீங்க ஐயா?
நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
சரிங்க ஐயா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்க ஐயா.
ஆ சரிங்க மேடம், thanks.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
இந்த குதிகாலில் மேலே இருக்கு பாருங்க மேடம்.
என்னங்க சார்? குதிக்கால்ல?
குதிகாலில் மேலே ஒரு முட்டு வருது இல்லை, அந்த முட்டு வந்து வலிச்சுட்டே இருக்கு மேடம்.
ஆமா,
லேசாக வீக்கமாக இருக்குது. ஒரு 6 மாசமா இருக்கு.
வீக்கம் இருக்குங்களா?
ஆமாம் மேடம், ஒரு 6 மாசமா இருக்குது.
எவ்வளவு நாளா இருக்கு சார்? சரி, ஏதாவது ரத்த பரிசோதனை பண்ணி பாத்தீங்களா?
எதுவும் பண்ணலைங்க மேடம். ஹாஸ்பிட்டலுக்கு காமிச்சேன், சிகிச்சையில் அவங்க டேப்லெட் கொடுத்தாங்க, ஒன்றும் சரியாக இருந்தா தெரியல.
ம் ம் எங்க இருந்து பேசுறீங்க நீங்க?
Sir Kallakurichi district madam.
சரி சரிங்க சார். அவங்க வந்து வலி மாத்திரைகள் கொடுத்தாங்களா?
ஆ வலி மாத்திரை தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, வலிக்கான இப்ப அந்த மாத்திரைகள் போட்டும் போது வலி நல்லா குறைஞ்சிச்சுங்களா?
இல்லைங்க மேடம், ஒன்றும் குறையல.
சரி, எவ்வளவு நாளா இந்த தொந்தரவு இருக்குன்னு சொன்னீங்க?
இப்போ ஒரு 6 மாசமா இருக்கு மேடம்.
சரிங்க சார். இப்போ குதிக்கால்ல மட்டும்தான் வலியும் வீக்கமும் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
ரெண்டு கால்லையுமே இருக்கா?
இல்லை இல்லை, ஒரு காலில், இடது காலில் மட்டும்.
சரி, ஓகே. கட்டை விரல்ல எங்க வலி இருக்கா?
அந்த குதி அங்கே எங்கேயும் இல்லை, அந்த குதிகாலில் பின்னாடி போகிற ஒரு முட்டு மாரி இருக்கு பாருங்க, அதுல தான்
ஆமா ஆமா. ஏதாவது ஒரு கால்ல மட்டும் தான் வலி இருக்கா?
ஒரு காலில் மட்டும்.
ஏதாச்சும் எலும்பு எக்ஸ்ட்ரா வளர்ற மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இல்லை மேடம், எது வீக்கமா இருக்கு வேற ஒன்றும்.
டாக்டர் போய் பாத்தீங்களா? அவங்க ஏதாவது சொன்னாங்களா எலும்பு வளர்றது மாதிரி ஏதாவது?
அவங்க எதுவுமே சொல்லலை, மாத்திரை மட்டும் கொடுத்தாங்க, சரியாயிடும் போனாங்க.
சரி சரிங்க சார். இப்ப வந்து என்னன்னா குதிக்கால்ல மட்டும் வலி இருக்குன்னா அதுக்கு வந்து ரெண்டு காரணங்கள் வந்து இருக்கு, சரிங்களா? என்னன்றதை நீங்க டாக்டர் போய் நேர்ல கன்சல்ட் பண்ணாதான் தெரியும். ஏன்னா இந்த கல்கேனியல் ஸ்பர்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்னன்னா குதிக்கால் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்து கொஞ்சம் எலும்பு வந்து எக்ஸ்ட்ரா வளருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைன்னா உப்பு போய் சேர்ந்துக்குச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லி சொல்றோம். அதாவது யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமாகும் போது என்ன ஆகணும் பாத்தீங்கன்னா குதிங்கால்ல வந்து வலி வரும். அதாவது பாதத்துல மட்டும் குதிக்கால்ல மட்டும் வலியும் வீக்கமும் வந்து வரும், சரிங்களா? முதல்ல வந்து நீங்க வலி மாத்திரைகள் போட்டீங்கன்னா அப்போதைக்கு வலி மட்டும் தான் தெரியாம இருக்குமோ தவிர இங்க வந்து சரி பண்ணி கொண்டு வர முடியாது.
இப்போ வந்து அதுக்கு அது எதனால அந்த வலி வருது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்க கள்ளக்குறிச்சியில இருந்து பேசுறீங்கன்னா திருவண்ணாமலையிலேயே நம்ம ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் வந்து இருக்கு. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தானே, திருவண்ணாமலையிலேயே நம்ம ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பக்கத்துலன்னு பார்த்தா விருதாச்சலம்லயும் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலோட பிரான்ச் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் டாக்டர் போய் பாருங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஃபுல் பாடி எக்ஸாமினேஷன் பண்ணி பார்த்துட்டு எதனால இந்த வலி வந்திருக்கு அப்படிங்கறத சொல்லுவாங்க. எலும்பு வளர்ந்துருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரியான மருந்துகள் கொடுப்பாங்க. இல்ல உப்புச்சத்து அதிகமா இருக்கு, யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா இந்த கடல்வாழ் உயிரினங்கள், அதாவது மீன், நண்டு மாதிரியான விஷயங்கள் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி மட்டன் வந்து தவிர்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அதுல வந்து கொஞ்சம் யூரிக் ஆசிட் லெவல் வந்து அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னன்னு தெரியற வரைக்கும் நீங்க இதை வந்து பாத்துக்கோங்க, அதை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதெல்லாம் எருக்கு இலை இருக்கு இல்லைங்களா, வெள்ளை எருக்கு இலை, அதை பிள்ளையாருக்கு படைப்போம்ல வெள்ளை எருக்கு, அதை வந்து அந்த இலையை எடுத்துட்டு கொஞ்சமா கடுகு எண்ணெய் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு துணியில முடிச்ச மாதிரி கட்டிட்டு அந்த இடத்துக்கு வந்து ஒத்தடம் கொடுங்க. ப்ரெஷர் எதுவும் வந்து கொடுக்க வேணாம், சரிங்களா? எலும்பு வளர்ச்சியா இருந்துச்சுன்னா ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா பெயினை வந்து கொடுக்கும். இன்னும் மைல்டான ஒற்றடம் மட்டும் வந்து வீட்டு மருத்துவமா வந்து நீங்க கொடுத்துக்கலாம். ஆனா வலி எதனால அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கண்டிப்பா டாக்டர் தான் வந்து நேர்ல கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மருந்துகள் எடுத்துக்கிறது தான் வந்து நல்ல விஷயம்.
அழைத்தமைக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து மற்றொரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். கயல்விழி வணக்கம்.
வணக்கம்ங்க.
வணக்கம், எங்க இருந்து பேசுறீங்க கயல்விழி?
கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேங்க.
சரிங்கம்மா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்கம்மா.
வணக்கம்மா.
வணக்கமா, சொல்லுங்க.
என்னோட பேர் கைவி. நான் எங்கள் அத்தைக்காக கேட்கணும்.
சரிங்கம்மா.
அவங்களுக்கு 35 வயசு ஆகுது.
ம்.
பீரியட்ஸ் ஆகும்போது வந்துட்டு பயங்கரமாக ஃப்ளோ போகுது.
சரிங்கம்மா.
ஒவ்வொரு மாதமும் இப்படியே போகிறதுனால நாங்கள் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தோம்.
சரி.
ஸ்கேன் பண்ணதில் வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. 2 கட்டி இருக்குன்னு சொல்லி அப்படின்னா ஃபைப்ராய்டு கட்டின்னு தான் சொன்னாங்க.
ஃபைப்ராய்டு கட்டின்னு சொல்லியிருக்காங்களா இல்ல நீர் கட்டின்னு சொல்லியிருக்காங்களா? சரி. அளவு என்னம்மா சொல்லியிருக்காங்க?
ஒன்று வந்து 12 mm, இன்னொன்று வந்து 20 mm சொல்லியிருந்தாங்க.
சரிங்கம்மா.
அப்புறம் வந்து கேட்டதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க மேடம். ஆனால் எங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாமல் குணப்படுத்த முடியுங்களா மேடம்? நீங்கள்?
கண்டிப்பா பண்ணலாம், கண்டிப்பா சரி பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏன்னா இப்ப ஃபைப்ராய்டு கட்டி அப்படின்னும் போது தான் வந்து ஃப்ளோ வந்து அதிகமா இருக்கும். அதாவது கட்டி கட்டியா வந்து பீரியட்ஸ் போகும், ஃப்ளோ வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது இந்த ஃபைப்ராய்டு கட்டின்னு சொன்னோடனே அது என்னன்னா கர்ப்பப்பையோட சுவரை வந்து ஒட்டி இருக்கும். ரத்த கட்டிகள் அது அது வந்து கர்ப்பப்பையோட சுவர்ல வந்து ஒட்டி இருக்கும். அதனால இந்த ஆபரேஷன் போது கட்டியை மட்டும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க, கர்ப்பப்பையே வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது வந்து எப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய தவறான ஒரு செயல்னு சொல்லிட்டு. ஏன்னா கர்ப்பப்பையே ரிமூவ் பண்ணிடுறது அது வந்து அந்த கர்ப்பப்பைன்ற உறுப்பு தான் வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான வந்து ஒரு உறுப்பு, சரிங்களா? கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிட்டா பாடியோட இம்யூன் சிஸ்டமே வந்து ஃபீமேலுக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அவங்களால நோய்களை எதிர்த்து போராடவே முடியாது, பாடியே ரொம்ப வீக் ஆயிடும். அதே மாதிரி இப்ப ரத்த போக்கு வந்து அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா?
இதையும் வந்து அப்படியே விடுறது நல்ல விஷயம் கிடையாது. என்னன்னா இப்ப ரத்தப்போக்கு அதிகமா இருக்கிறதுக்கு இம்பூரோட பவுடரை வாங்கி தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஒரு 3 நாள் ஃப்ளோ விட்டுருங்க. 4வது நாள் வந்து இம்பூரோட பவுடரை வந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து குடிச்சிட்டு வாங்க. நல்லா பிளட் ஃப்ளோ வந்து குறைச்சு கொடுக்கும். பிளட் ஃப்ளோ அப்படியே விட்டுக்கிட்டீங்கன்னா ரத்தப்போக்கு அதிகமாக ஆக அனிமிக் ஆயிடுவாங்க, ரத்த சோகை வந்து வந்துரும். சரிங்களா? அதனால அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இப்ப கழிவுகள் வந்து, அதாவது கர்ப்பப்பையில இருக்க தங்கி இருக்க கழிவுகள் தான் வந்து கட்டிகளா வந்து உருமாறுது. சில பேருக்கு ரத்த கட்டியா மாறும், சில பேருக்கு வந்து நீர் கட்டியா மாறும். சரிங்களா? அந்த கழிவுகளை வந்து வெளியேற்றணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கணும். நம்ம RJR மருத்துவமனையில பாத்தீங்கன்னா ஒரு மூலிகை தைலம் வந்து கொடுக்குறோம். இந்த தைலத்தை வந்து நீராகாரத்துல பீரியட்ஸ் டைம்ல எடுத்துக்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த கர்ப்பப்பைன்னு சொல்லக்கூடிய அடிவயிற்று பகுதிகளில் இருக்க அழுக்கு எல்லாத்தையுமே வந்து ஃப்ளஷ் அவுட் பண்ணி பீரியட்ஸ் பிளட்டோடவே வந்து அதை வெளியேற்றிடும். சரிங்களா? கர்ப்பப்பையே வந்து ஃப்ரெஷ் ஆயிடும், கிளீன் ஆயிடும். அந்த கழிவுகள் வெளியேற ஏற என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி பீரியட் சைக்கிளையும் வந்து ரெகுலேட் பண்ணணும், ஃப்ளோ வந்து குறைக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்க மருந்துகள் எடுத்துக்கணும். இப்ப வந்து இதுக்காக நீங்க சர்ஜரின்னு சொல்லி போய் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப அது ஒரு பெரிய இழப்பு. இன்னொன்னு என்னன்னா பீரியட்ஸோட சைக்கிள் வந்து ரெகுலேட் பண்ணணும்னா அதுக்கே தகுந்த மாதிரியான மருந்துகள் தான் எடுத்துக்கணும். வீட்டு மருத்துவமா நீங்க அந்த ஃப்ளோ குறைக்கிறதுக்கு மட்டும் அந்த இம்பூரோட பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நீங்க நம்மளோட மூலிகை மருந்துகளை வந்து தொடர்ச்சியா எடுத்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாசம் ஃப்ளோ இல்லாம அடுத்த மாசம் ஃப்ளோலயே வந்து ஒரு நல்ல வித்தியாசம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த கட்டி கட்டியா போற பீரியட்ஸ் வந்து நல்லா குறைஞ்சு வந்துரும். தொடர்ச்சியா ஒரு 3 மாத ட்ரீட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா பீரியட் சைக்கிளும் ரெகுலேட் ஆயிடும். அதே மாதிரி இப்ப வந்து ஸ்கேன்ல வந்து 12 mm 20 mm சொல்லியிருக்கீங்களா, 2 சென்டிமீட்டர் தான் மேக்ஸிமம் சைஸே சொல்லியிருக்கீங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல 6-7 சென்டிமீட்டர் வரைக்கும்லாம் நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கோம். 10 சென்டிமீட்டர் இருக்க கட்டிகள்லாம் வந்து ட்ரீட் பண்ணி ஆப்ரேஷனே இல்லாம கரைச்சு வெளியே கொண்டு வந்திருக்கோம். அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம். இது வந்து சரி பண்ணி கொண்டு வரக்கூடிய விஷயம் தான். அதாவது ஆப்ரேஷனே இல்லாம உள்மருந்துகள் மூலியமாவே வந்து இது ஈஸியா கட்டியை வந்து கரைச்சு வெளியே கொண்டு வந்துடலாம். ஆனா நாங்க கொடுக்குற மூலிகை மருந்துகளை நாங்க சொல்ற முறைப்படி ப்ராப்பரா நீங்க எடுத்துக்கணும். சரிங்களா? கும்பகோணம்லயே நம்ம RJR மருத்துவமனையோட கிளை இருக்கு. நீங்க போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. 3 மாதம் நீங்க மருந்துகள் எடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதான் சொல்றேன், ஒரு மாசம் பீரியட்ஸ்லயே வந்து உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். அந்த வலி வந்து நல்லா குறைஞ்சு வந்துடும். அதே மாதிரி ஃப்ளோ வந்து ரெகுலேட் ஆயிடும், மென்ஸ்ட்ரல் சைக்கிளும் ரெகுலேட் ஆயிடும். ஒரு ரீஸ்கேன் பண்ணி பாத்துக்கிறீங்க 3 மாசம் கழிச்சுன்னா uterus is normal, ovary is normal சொல்லிட்டு கட்டியே இல்லைன்ற ரிப்போர்ட்டே வந்து உங்களால கண் கூட வந்து பார்க்க முடியும். ஏன்னா ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஆப்ரேஷன் இல்லாம நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் சரியாயிடும். இத்தனைக்கும் சொல்ல போனா உங்களுக்கு கட்டி வந்து சின்ன சைஸ் தான், அதனால கவலைப்பட வேண்டாம். நீங்க வந்து மருந்துகள் எடுத்துக்க ஆரம்பிங்க.
அழைத்தமைக்கு நன்றிமா. தொடர்ந்து மற்றொரு நேயர் இணைப்புல இருக்காங்க, பேசிடலாம். சந்தியா வணக்கம்.
வணக்கம் மேம், வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
வணக்கம் சந்தியா, எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
வேலூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
சரிங்கம்மா, மருத்துவர்கிட்ட தொடர்ந்து உங்க சந்தேகங்களை கேளுங்கம்மா.
ஆ சரிங்க.
சொல்லுங்கம்மா. வணக்கம்.
மேம் வணக்கம் மேம். ஒயிட் டிஸ்சார்ஜ்க்காக கேட்கணும் மேம்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
மேம் வெள்ளை டெய்லி யூரின் போகிறப்ப வெள்ளைப்பட்டுட்டே இருக்கு மேம்.
உங்களுக்கு வயது என்ன ஆகுதுங்கம்மா?
மேம் வயது வந்து 26 தான் மேம் ஆகுது.
சரி, பீரியட் சைக்கிள் ரெகுலரா இருக்கா?
பீரியட்ஸ் வந்து ஒரு மாசம் வந்துச்சு அப்படின்னா இன்னொரு மாசம் வந்து வரமாட்டேங்குது மேம். விட்டு விட்டு தான் இர்ரெகுலர் ஆகாம மேம் இருக்கு.
சரி, இப்போ வந்து அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் பாத்தீங்கன்னா பீரியட்ஸ்க்கு முன்னாடி மட்டும் இருக்குங்களா, இல்ல யூஸ்வலா டெய்லி எல்லா நாட்கள்லயுமே இருக்குங்களா?
மேம் எல்லா நாட்கள்லயுமே இருக்கு மேம். யூரின் போறப்பெல்லாம் லைட்டாவது போயிடுது மேம்.
சரி சரி சரிங்கம்மா. இப்போ பீரியட்ஸ் வந்து எவ்வளவு நாளா இர்ரெகுலரா இருக்கு உங்களுக்கு?
மேம் இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5-6 மந்தாவே அப்படிதான் மேம் இருக்கு.
வெள்ளைப்படுதலும் எத்தனை நாளா இருக்கு?
அது வந்து ரெகுலரா யூரின் போறப்ப அப்பப்ப மட்டும் வந்துட்டே இருந்துச்சு மேம்.
ம்
இப்போ கொஞ்சம் இந்த 2 மாசமாவே தொடர்ந்து போற மாதிரி இருக்கு மேம்.
சரிங்கம்மா. அந்த இடத்துல வலி ஏதாச்சும் இருக்குங்களா, இல்ல அந்த வெள்ளைப்படுதல் ஏதாவது ஸ்மெல் வருதுங்களா, ஃபவுல் ஸ்மெல் மாதிரி?
ஸ்மெல்லெல்லாம் வரல மேம்.
ம்
வலி வந்து எப்பவாவது வயிறு குத்துற மாதிரி இருக்கும், சூடு பிடிச்ச மாதிரி.
சரிங்கம்மா. அந்த வெள்ளைப்படுதல் வந்து வெள்ளையா தான் போகுதுங்களா, மஞ்சளா போகுதுங்களா, சளி மாதிரி?
இல்ல மேம் கொஞ்சம் வெள்ளையா போகுது, ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கு மேம். கொஞ்சம் வளவளன்னு இருக்க மாதிரி இருக்கு மேம், கெட்டியா.
சரி சரிங்கம்மா. ஓகே. இப்போ என்னன்னா வெள்ளைப்படுதல் அப்படின்னு சொல்லி வரும்போது அதுக்கு ஒரு காரணம் கிடையாது, பல காரணங்கள் வந்து இருக்கு. ஒண்ணு இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இருக்கலாம், அதாவது ஹார்மோனல் பிளக்சுவேஷன்ஸ்னால வந்து இருக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால இருக்கலாம். ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் அந்த இடத்துல ஏற்படுது வெஜினல் ஏரியாலன்னும் போது அதனால இருக்கலாம். இன்னொன்னு என்ன சிம்பிளா பாடி ஹீட்னால வந்து இருக்கலாம். சரிங்களா? நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக் நான் சொல்ற விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு 2 நாள் வந்து கண்டிப்பா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே, சரிங்களா? செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை வந்து பண்ணுங்க. பாடிக்கு வந்து குளிர்ச்சியான விஷயங்கள், மோர் எடுத்துக்கிறது, இளநீ எடுத்துக்கிறது, தண்ணி வந்து அடிக்கடி ஹைட்ரேட்டடா பாடியை வச்சுக்கிறதுலாம் பண்ணுங்க. அதே மாதிரி இளநீ வந்து வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டாம். மாலை மதிய நேரங்கள்ல மாலை நேரங்கள்ல வந்து இளநீ குடிச்சுக்கோங்க. அதே மாதிரி கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் மூணுமே வந்து ஈக்குவல் அமௌண்ட்ல வாங்கிட்டு நல்லா அரைச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. அதை வந்து தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க விடணும். சரிங்களா? கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியை வந்து வடிகட்டணும். ஒரு வேட்டி வச்சு வடிகட்டிக்கோங்க. அந்த பவுடர்ல மாதிரி நல்லா ஃபைனா வந்து வடிகட்டிட்டு அந்த தண்ணியை வச்சு அந்த வெஜைனல் ஏரியா, அதை யூரின் போற இடத்த வந்து அந்த தண்ணியை வச்சு வந்து வாஷ் பண்ணிட்டு வாங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஆனா உங்களுக்கு வந்து பீரியட்ஸும் வந்து இர்ரெகுலரா இருக்குன்னும் போது இது ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னாலையும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு வந்து நீங்க மருத்துவர் தான் வந்து கன்சல்ட் பண்ணணும். ஏதாவது ஸ்கேன் பண்ணிருக்கீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நீங்க போயிட்டு டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. வேலூர்ல நம்ம rjr மருத்துவமனையோட கிளை இருக்கு, ஆம்பூர்லயும் நம்ம rjr மருத்துவமனையோட கிளை இருக்கு. உங்களுக்கு பக்கத்துல என்ன பிரான்ச்னு சொல்லிட்டு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி பாருங்க. நாடி பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எதனால இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து வருதுங்கிறது சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம் வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து பாடி ஹீட்னால வந்தாலும் சரி, இன்ஃபெக்ஷனால வந்தாலும் சரி, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலரா இருக்குன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அது வந்து நல்லது கிடையாது. மாசம் மாசம் வந்து பீரியட்ஸ் வரணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான மருந்துகளை வந்து நீங்க கண்டிப்பா எடுத்துக்க ஆரம்பிக்கணும். இப்ப வந்து ஒரு மாசம் விட்டு வர பீரியட்ஸ் வந்து என்ன ஆகும், 3 மாசத்துக்கு ஒரு டைம் வர ஆரம்பிக்கும், 6 மாசத்துக்கு ஒரு டைம் வர ஆரம்பிக்கும், வெயிட் அதிகமா போடும், முடி கொட்டுதல் இருக்கும், தைராய்டு பிரச்சனைகளுக்கு கூட வந்து வழிவகுக்கும். அதனால நீங்க வந்து மருந்துகள் எடுத்துக்க ஆரம்பிங்க. ஒரு இந்த மாசம் இல்லாம அடுத்த மாசமே வந்து உங்களுக்கு நல்லா அந்த வெள்ளைப்படுதெல்லாம் ஒரு 15 நாள்லயே வந்து நல்லா குறைஞ்சு வந்துரும். சரிங்களா? அதே மாதிரி பீரியட்ஸும் வந்து கரெக்டா பீரியட்ஸ் ஆகிறதுக்கான அந்த பீரியட்ஸை வந்து ரெகுலேட் பண்றதுக்கான மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. ஒரு 3 மாசத்துல இருந்து பீரியட்ஸ் மாசம் மாசம் பீரியட்ஸ் வர அளவுக்கு வந்து சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். அதனால நீங்க வந்து கண்டிப்பா டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்க. அந்த வெள்ளைப்படுதலுக்கு நான் சொன்ன வீட்டு மருத்துவம், நான் சொல்ற வாழ்வியல் மாற்றங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஆனா வந்து பீரியட்ஸ் ரெகுலேட் பண்றதுக்கு நீங்க கண்டிப்பா உள் மருந்துகள் தான் வந்து எடுக்கணும்.
அழைத்தமைக்கு நன்றிமா. உங்களுடைய மருத்துவமனை எந்த பகுதியில இருக்கு, உங்களை எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
ஓகே, நம்ம rjr மருத்துவமனை பாத்தீங்கன்னா தமிழகம் மட்டும் இல்லாம 6 மாநிலங்கள்ல இருக்கு. தமிழகம், பாண்டிச்சேரி, கர்நாடகா, மும்பை, மகாராஷ்டிரா, தெலுங்கானா மற்றும் ஆந்திரான்னு சொல்லிட்டு 6 மாநிலங்கள்ல இருக்கு. தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 38 கிளைகள் இருக்கு. பாண்டிச்சேரியில ஒரு பிரான்ச் இருக்கு. அதே மாதிரி கர்நாடகான்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடகால 14 கிளைகள் இருக்கு. அதுல வந்து 3 கிளைகள் பெங்களூர்ல மட்டுமே வந்து இருக்கு. இப்போ அதே மாதிரி ஆந்திரால 14 கிளைகள் இருக்கு. தெலுங்கானால 17 கிளைகள், அதுல ஹைதராபாத்ல மட்டுமே பாத்தீங்கன்னா 4 கிளைகள் வந்து இருக்கு. மகாராஷ்டிரால 15க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கு. அதுல மும்பைல மட்டுமே பாத்தீங்கன்னா 3 கிளைகள் வந்து இருக்கு. இப்போ மொத்தமா வந்து 105க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்கு. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா பிறந்தது ஒரு ஊரா இருக்கும், வேலை செய்யறது வந்து வேற இடமா இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து ஏதோ ஒரு ஊரு, சேலம்ல வந்து அவங்களோட நேட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். வேலை செய்யறது வந்து பெங்களூர்லயோ ஹைதராபாத்லயோ வந்து வேலை செய்வாங்க, இன்னும் chennai யில வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வேலை செய்யறவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது கன்சல்ட் பண்றாங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க எங்க வேலை செய்யறாங்களோ அங்கேயே அருகாமையில வந்து rjr மருத்துவமனையோட கிளை இருக்கும். நீங்க அங்கேயும் கன்சல்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து 105க்கும் மேற்பட்ட கிளைகளோட 205க்கும் மேற்பட்ட படித்த பட்டம் பெற்ற மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் இருக்காங்க, ஆயுர்வேத மருத்துவர்கள் இருக்காங்க, நேச்சுரோபதி மற்றும் இயற்கை யோகா மருத்துவக் கல்லூரிகள் பயின்ற மருத்துவர்கள் இருக்காங்க. தெரப்பி சிகிச்சை எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான தெரபிஸ்ட வச்சு மருத்துவரோட மேற்பார்வையோட வந்து கொடுத்துட்டு வரோம். இந்த மாதிரி வந்து 4 தலைமுறையா பாரம்பரியமா வைத்தியம் பார்த்துட்டு வரோம்.
இவ்வளவு நேரம் மூட்டு வலி குறித்த பல்வேறு பிரச்சனைகளுக்கும் நேரோட கேள்விகளுக்கு.